ஓர் சிறிய ஊரில் விவசாயம் செய்து வாழ்க்கையை நடத்தும் ராமன் என்ற உழவன் ஒருவன் இருந்தான். அவன் பெரிய மீசையுடன் பார்ப்பதற்கு பயங்கரமாக இருந்தான். அவனுடைய முகத்தில் இருக்கும் பெரிய மீசை கோவிலில் இருக்கும் காவல் தெய்வத்தின் மீசையையே வெட்கப்பட வைத்துவிடும். அவன் குரலைக் கேட்டாலே ஆடுகளும் மாடுகளும் நடுங்கி ஓடும்.
டேய்!
ஒரு நாள் உழுவதற்காக அவன் வைத்திருந்த கலப்பை உடைந்துவிட்டது.
இது இல்லாமல் நான் எப்படி துப்புரவு செய்யப் போகிறேன்?
என்று தலையை சுரண்டி புதிய கலப்பை செய்வதற்கு மரம் வெட்டுவதற்காக பக்கத்திலிருந்த காட்டுக்குள் நுழைந்தான் அவன். காட்டுக்குள் நுழைந்தவுடன் ஒரு பெரிய மரம் அவனது பார்வைக்குள் விழுந்தது.
நல்ல வைரம் பாய்ந்த மரம். இதில் கலப்பை செய்தால் நீண்ட காலம் உழைக்கும்.
என்று சொல்லிக் கொண்டே கோடரியால் அதை வெட்டத் தொடங்கினான். ஆனால் அந்த மரம் சாதாரண மரமல்ல. அதில் பல தலைமுறைகளாக பேய்கள் வசித்துக் கொண்டிருந்தன. அவனது கோடரியின் ஒலியைக் கேட்டதும் பேய்கள் நடுங்கின. மரத்தை விட்டு கீழே இறங்கிய எல்லா பேய்களும் அவன் காலில் விழுந்தன. பேய்களைக் கண்ட அவனுக்கு அச்சத்தால் மூச்சே நின்றுவிடும் போல இருந்தது. என்ன நடக்கப் போகிறதோ என்று நடுங்கியபடியே இருந்தான். கிழப்பேய் ஒன்று அவன் அருகில் வந்து நின்று இவ்வாறு பேசத் தொடங்கியது.
ஐயா, இந்த மரத்தில் நாங்கள் பரம்பரையாக வாழ்ந்து வருகிறோம். எதற்காக இதை வெட்டுகிறீர்கள்? எங்களுக்கு வாழ்வு கொடுங்கள்.
என்று கெஞ்சியது. இதைக் கேட்டதும் அவனுக்குப் போன உயிர் திரும்பி வந்தது. தன் நடுக்கத்தை மறைத்துக் கொண்டான். பேய்களைப் பார்த்து அதிகாரக் குரலில்,
நிலத்தில் எள் விதைக்க வேண்டும். புதிய கலப்பை செய்வதற்காக இந்த மரத்தை வெட்டுகிறேன். நீங்கள் என் காலில் விழுந்ததால் பிழைத்தீர்கள். இல்லேன்னா உங்களை எல்லாம் சாம்பலாக்கி இருப்பேன். என் வீட்டில் 10 பேய்கள் அடிமையா வேலை செய்றாங்க.
என்று கதை அளந்தான் அவன். பேய்கள் நடுங்கின.
ஐயா, மரத்தை வெட்டாதீர்கள். நாங்கள் வேறு எங்கே போவோம்? எங்கள் மீது இரக்கம் காட்டுங்கள்.
என்று எல்லா பேய்களும் அவன் காலை பிடித்துக் கொண்டு அழுதன.
கலப்பை இல்லாமல் நான் என்ன செய்வேன்? என்னிடம் இரக்கத்தை எதிர்பார்க்காதீர்கள். மரத்தை வெட்டியே தீருவேன்.
ஐயா, உங்கள் நிலத்தில் ஓர் ஆண்டிற்கு எவ்வளவு எள் விளைகிறது?
50 மூட்டை எள்.
ஆண்டிற்கு 100 மூட்டை எள் நாங்கள் தருகிறோம். இந்த மரத்தை வெட்டாதீர்கள்.
என்று கெஞ்சியது அது. உழவனின் கண்கள் மின்னின.
உங்கள் மீது இரக்கப்பட்டு இந்த மரத்தை வெட்டாமல் விடுகிறேன். ஒவ்வோர் ஆண்டும் அறுவடை நேரத்தில் 100 மூட்டை எள் வந்தாக வேண்டும். வரத் தவறினால் இந்த மரத்தை வெட்டுவதோடு நிற்க மாட்டேன். உங்களையும் அழித்து விடுவேன்.
எங்கள் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி. நாங்கள் சொன்ன சொல் தவறமாட்டோம்.
என்றது அந்த பேய். மகிழ்ச்சியுடன் அவனும் வீடு வந்து சேர்ந்தான். அறுவடைக் காலம் வந்தது. பல இடங்களில் விளைந்த எள்ளை பேய்கள் திருடின. எப்படியோ 100 மூட்டை எள்ளை சேர்த்து அவனிடம் கொண்டு வந்தன.
சொன்னபடியே எள் கொண்டு வந்து இருக்கிறீர்கள். என்னை ஏமாற்ற முயன்றால் நான் பொல்லாதவனாகி விடுவேன். ஆண்டுதோறும் இப்படியே வரவேண்டும்.
பேய்களை பார்த்து அவன் மிரட்டி அவற்றை அனுப்பி வைத்தான். நடுங்கியபடியே பேய்கள் அங்கிருந்து சென்றன. சில நாட்கள் கழிந்தன. புது பேய் என்ற பெயருடைய பேய் தன் உறவினர்களை பார்க்க அங்கு வந்தது. எல்லா பேய்களும் இளைத்துத் துரும்பாக இருப்பதைக் கண்டது அது.
சென்ற ஆண்டு உங்களை பார்த்தேன். மகிழ்ச்சியாக இருந்தீர்கள். இன்றோ மெலிந்து சோகத்துடன் காட்சியளிக்கிறீர்கள். என்ன நடந்தது சொல்லுங்கள்.
நடந்தது அனைத்தையும் சொன்னது ஒரு பேய்.
100 மூட்டை எள்ளை தேடி அலைவதிலேயே எங்கள் காலம் கழிகிறது.
என்று எல்லா பேய்களும் வருத்தத்துடன் சொல்லின. புது பேயால் சிரிப்பை அடக்க முடியவில்லை.
நீங்கள் இவ்வளவு முட்டாள்களா? நாம் பேய்கள் அல்லவா? நமக்குத்தான் மனிதர்கள் பயப்பட வேண்டும். நாம் அவர்களுக்கு பயப்படலாமா?
அவன் சாதாரண மனிதன் அல்ல. எத்தனையோ பெரிய பேய்களை வீட்டில் கட்டி வைத்து இருக்கிறான். எதற்கும் அஞ்சாத முரடன். அதனால்தான் 100 மூட்டை எள் தர ஒப்புக்கொண்டோம்.
போயும் போயும் ஒரு மனிதனுக்கு அஞ்சுகிறீர்கள். வெட்கம், வெட்கம். இன்றே அவனை கொன்றுவிட்டு திரும்புகிறேன்.
என்று புறப்பட்டது புது பேய்.
வேண்டாம், நாங்கள் சொல்வதைக் கேள். நீ அவனிடம் மாட்டிக்கொண்டு துன்பப்படப் போகிறாய்.
என்று எச்சரித்தன மற்ற பேய்கள். உழவனின் வீட்டிற்குச் சென்றது புது பேய்.
வாய்ப்பை எதிர்பார்த்து மாட்டுத் தொழுவத்தில் பதுங்கியிருந்தது அது. வெளியூரிலிருந்து வாங்கி வந்த பல மாடுகள் அங்கே கட்டப்பட்டு இருந்தன. தன் வேலைக்காரன பார்த்து,
டேய், அந்த புது பேயை இழுத்து வந்து கட்டு. பழுக்கக் காய்ச்சிய இரும்புத் துண்டால் பெரிய சூடு போட வேண்டும். வெளியூர் என்பதால் நம்மைப் பத்தி தெரியாமல் ஆட்டம் போடுகிறது. சூடு போட்டவுடன் அதுவும் இங்குள்ளவை போல ஆகிவிடும். ஒழுங்காகப் பணிந்து நடக்கும்.
என்று உரத்த குரலில் கத்தினான் அவன். பதுங்கியிருந்த புதுப்பேய் இதைக் கேட்டு நடுங்கியது.
ஐயோ, எல்லா பேய்களும் தடுத்தனவே. என் ஆணவத்தால் அவற்றை மீறி வந்தேனே. பெரிய மீசையுடன் இருக்கும் இவனைப் பார்த்தாலே பயமாக இருக்கிறதே. சிறிதும் இரக்கமில்லாதவன் போலத் தோன்றுகிறான். நாம் நன்றாக மாட்டிக்கொண்டோம். தப்பிக்க வழியே இல்லை. நமக்கு பெரிய சூடு போடத்தான் போகிறான். என்ன செய்வது
என்று குழம்பியது அது. மாட்டைக் கட்டுவதற்காக உழவன் பெரிய கயிற்றுடன் வந்தான். அவன் கால்களில் விழுந்த புதுப்பேய்,
ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். தெரியாமல் நான் இங்கே வந்துவிட்டேன். எனக்குச் சூடு போட்டு விடாதீர்கள்
என்று கெஞ்சியது. தன் நடுக்கத்தை மறைத்துக் கொண்ட அவன்,
என் எதிரில் வர உனக்கு என்ன துணிச்சல்? உன்னை என்ன செய்கிறேன் பார்.
என்று கோபத்துடன் கத்தினான். இவனிடமிருந்து எப்படி தப்பிப்பது என்று சிந்தித்தது அது.
எல்லா பேய்களும் என்னை உங்களிடம் அனுப்பி வைத்தன.
எதற்காக அனுப்பினார்கள்? உண்மையைச் சொல், இல்லையேல் உன்னைத் தொலைத்து விடுவேன்.
பேய்கள் உங்களுக்கு ஆண்டுதோறும் 100 மூட்டை எள் தருகின்றன. நீங்கள் அவற்றை எண்ணெயாக்குவதற்காக ஏன் துன்பப்பட வேண்டும்? எள்ளுக்கு பதில் 100 பீப்பாய் எண்ணெய் தருவதாக அவை முடிவு எடுத்தன. உங்களுக்கு எள் வேண்டுமா, எண்ணெய் வேண்டுமா? இதை தெரிந்து வருவதற்காக என்னை அனுப்பி வைத்தன. உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள்
என்று நடுங்கியபடியே கேட்டது அது.
இனிமேல் எனக்கு எள் வேண்டாம், எண்ணெயாகவே தாருங்கள். ஏதேனும் தவறு நடக்குமானால் உங்கள் அனைவரையும் தொலைத்து விடுவேன். ஓடு.
என்று விரட்டினான் அவன். எப்படியோ தப்பித்தோம் என்று ஒரே ஓட்டமாக ஓடியது அது. மூச்சு வாங்க காட்டை அடைந்தது.
அதன் நிலையை பார்த்த மற்ற பேய்களும் என்ன நடந்திருக்கும் என்பது புரிந்தது.
என்ன புதுப்பேயே, வீரம் பேசிவிட்டுச் சென்றாயே, அவனைக் கொன்று விட்டாயா?
உங்கள் பேச்சை கேட்காதது தப்புதான். முரடனான அவனிடம் நான் நன்றாகச் சிக்கிக் கொண்டேன். எனக்கு பெரிய சூடு வைத்து இருப்பான். அதை இப்பொழுது நினைத்தாலும் என் உள்ளம் நடுங்குகிறது. என் அறிவு வேலை செய்தது. எப்படியோ அவனிடமிருந்து தப்பிவிட்டேன்.
அவன் பெரிய ஆளாயிற்றே, அவனிடம் என்ன சொல்லித் தப்பினாய்?
100 மூட்டை எள்ளாகத் தருவதா அல்லது 100 பீப்பாய் எண்ணெயாகத் தருவதா என்று கேட்டு வர நீங்கள் அனுப்பியதாகச் சொன்னேன். அவனும் இனிமேல் 100 பீப்பாய் எண்ணெயே தருமாறு கட்டளையிட்டான்.
என்ன காரியம் செய்துவிட்டாய்? 100 மூட்டை எள்ளை கொடுத்துவிட்டு நிம்மதியாக இருந்தோம். இனிமேல் 100 பீப்பாய் எண்ணெய் தருவதாகச் சொல்லிவிட்டு வந்திருக்கிறாய். அவ்வளவு எண்ணெயைச் சேர்ப்பதற்காக நாங்கள் தூக்கம் இல்லாமல் துன்பப்பட வேண்டும். நாங்கள் தடுத்தும் நீ கேட்கவில்லையே. இனி என்ன செய்வது?
என்று வருத்தத்துடன் புலம்பின அங்கிருந்த பேய்கள். எல்லா பேய்களும் தங்கள் தலைவிதியை நொந்து கொண்டன. ஆண்டுதோறும் உழவனுக்கு 100 பீப்பா எண்ணெயை தந்து வந்தன. தன் அறிவு கூர்மை தன்னை காப்பாற்றியது. உழைக்காமலேயே வளமாக வாழும் வாய்ப்பும் வந்தது என்று மகிழ்ந்தான் அவன். இந்த கதையிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், புத்திசாலித்தனம், தைரியம், தந்திரம் ஆகியவை இருந்தால் எவ்வளவு பெரிய சிக்கலாக இருந்தாலும் அதிலிருந்து தப்பிக்க முடியும். அதே சமயம் பெருமை, பயம், அறிவில்லாத துணிச்சறிவில்லாத துணிச்சல் ஆகியவை நம்மை வீழ்ச்சியடையச் செய்யும். வாழ்க்கையில் எந்தச் சூழ்நிலையிலும் அமைதியாக சிந்தித்து முடிவு எடுப்பதே உண்மையான அறிவாகும்.
ஹாய் நண்பர்களே, கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ரெயின்போ டிவி குடும்பத்தோட சேருங்க, ஷேர் பண்ணி நல்லதை எல்லோருக்கும் சொல்லுங்க.